Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜூனியர் ரிப்போர்ட்டருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மினிமம் ப்ளஸ் டூ படிச்சிருந்தாலே போதும், இதற்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இன்னும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருந்தால் இந்த சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Junior reporter அப்படின்ற போஸ்ட்டு எங்கேருந்து எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் போலீஸ் சபார்டினேட் சர்வீஸில் இருந்தால் ஐம்பத்தி நாலு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஆறாயிரத்தி இரநூறுபா ஸ்டார்டிங் சேலரி. இது கூட உங்களுக்கு அலோவன்ஸுமே வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஓகேவா? இது வந்து முக்கியமாக அந்த லோக்கல் சிட்டிஸில் வந்து பப்ளிக் மீட்டிங்கில் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். பொலி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில் அந்த மாதிரி அந்த ரிப்போர்ட்டருக்கு இருக்கிற வேலை தான் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஜிடின்னா ஜென்ரல் கேட்டகிரி, பிஎஸ்டிஎம் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு முன்னுரிமை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வச்சுன்னு இல்லைன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அது மூலமாக நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம். ஓகேவா? ஏன்னா இப்போ எல்லாமே வந்து ஆன்லைன் ஆகிடுச்சு, ஆஃப்லைனில் எதுவுமே வந்து கிடையாது. நீங்கள் கையால் எழுதி வாங்கியிருந்தாலுமே இப்போ ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த B C, M B C, S C, S T category அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுன்னு இருக்கவங்க எல்லாமே ஆன்லைனில் இப்போ ஃபோட்டோ வச்சு இருக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கு வேலிடாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இன்னும் பழைய கார்டு டைப்பெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. வச்சுன்னு இருக்கிறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் புதுசாக அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இந்த மாதிரி வந்து கம்யூனிட்டி வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. பிஎஸ்டிஎம்க்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வந்து இருக்குது. யார் யாரெல்லாம் வந்து தமிழை படிச்சிங்களோ அவங்க எல்லாருமே வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படித்தவங்க அவங்க எல்லாருமே. ஓகேவா? அதே மாதிரி உமன்ஸுக்கும் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் இருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து நீங்கள் ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் நல்லா தான் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியை பொறுத்தவரையிலும் தேர்ட்டி செவன் ஏஜ் வரலும் இருக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். பிசி எம்பிசிக்கு முப்பத்தி நாலு, அதர்ஸ் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரலும் இருக்கிறவங்க நீங்கள் இதற்கு விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது, தாராளமாக இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஹேண்டில் வந்து உங்களுக்கு ஐயர் வந்து முடிச்சிருக்கணும் இங்கிலீஷில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் டைப்ரைட்டிங் இங்கிலீஷில் ஷார்ட் ஹேண்ட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் ஷார்ட் ஹேண்ட் பற்றி கொஞ்சம் நாலேஜ், ஒர்க்கிங் நாலேஜ் இருந்தால் போதுமானது. முக்கியமாக இங்கிலீஷு தமிழ் தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. எலிஜிபிள் இருந்தால் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த ஷார்ட் ஹேண்ட் படிச்சவங்களுக்கெல்லாம் முக்கியமாக இந்த இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுங்கள். செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு இருக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பார்ட் ஏ எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அது கவர்மெண்ட் ஜாபில் எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து தமிழில் வந்து இருக்கும் எஸ்எஸ்எல்சி சிலபஸ் படி.
ஃபிஃப்டி மார்க்ஸு மினிமம் குவாலிஃபை, அதில் டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அறுபது நிமிஷம் வந்து அதற்கான டெஸ்டஸ் வந்து இருக்கும். அப்புறம் ஸ்கில் டெஸ்ட் இல்லையா, அதற்கு வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். டோட்டலாக எயிட்டி மார்க்ஸு, அதில் மினிமம் உங்களுக்கு தேர்ட்டி டூ ஆச்சு நீங்கள் வந்து எடுக்கணும். அதே மாதிரி இன்டர்வியூ வந்து டுவெண்ட்டி மார்க்ஸ்க்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ஸ்கில் டெஸ்ட்டு தான் இதில் மேஜரே, ஓகேங்களா? அது வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஸ்கில் டெஸ்ட்டில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதை ஷார்ட் அண்ட் அது அது ரிலேட்டடாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மெயினாக வந்து கொடுக்கணும். அதான் யாராச்சும் கரண்ட்லி இல்லைன்னா சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுத்துட்றேன். அப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, அப்புறம் டேட் ஆஃப் பர்த்துக்கு ப்ரூஃப்க்கு வந்து உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை டிசியோ எஸ்எஸ்எல்சியோ வந்து வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதற்கு வந்து நீங்கள் ஆன் ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், ஆன்லைன் வந்து கொடுக்கல, ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சிம்பிளாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களோட name, mobile number, date of birth, gender, அப்புறம் வந்து identification of marks, father name, mother name, email I D, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து ப்ரீஃபாக வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேஜ் இருக்குது அப்ளிகேஷன் ஃபார்மு, அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. பிஎஸ்டிஎம்முக்கான அந்த முன்னுரிமை இருக்கு இல்லையா, அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்லப் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த அட்ரஸுக்கு தான் வந்து சென்ட் பண்ணணும். அதாவது இந்த ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா மயிலாப்பூர் சென்னையில் வந்து இருக்குது. இதற்கு தான் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட எதனா விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.